ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னா, எங்கடா இன்னைக்கு எங்கேயோ ஏறி ட்ராவல் கிளம்பிட்டாங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இன்னைக்கு வந்து ஃபுட் விளாக் கிடையாது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ட்ராவல் கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா ஒரு வெட்டிங்காக தான் நம்ம வந்து போயிருந்தோம். என்ன வெட்டிங், எதுக்காக போனோம், யாரோட வெட்டிங் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னா, சின்ன ராசாவை கையிலேயே பிடிக்க முடியாதே அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டோட வெட்டிங்க்காக தான் வந்து கிளம்பியிருக்கோம். இப்போ வந்து நம்ம எங்கே அப்படின்னா போய்கிட்டு இருக்கோம். போனதுக்கப்புறம் வந்து நான் டீட்டெயிலாக எங்கே போனோம், யாரோட வெட்டிங் போனோம், வெட்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம வந்து இப்போ ரிசப்ஷனுக்கு தான் போகிறோம். மேரேஜ் வந்து மார்னிங்கே முடிஞ்சிருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புனோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா சும்மா எப்படி போகிறது, போகும்போது கையை வீசிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்றா போனோம். சரி கேக் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வந்து நம்ம வாங்கியிருந்தோம். கேக் வாங்கிட்டு அதில் டாப்பு நேம் எல்லாம் வந்து எழுதிட்டோம். நேம் எழுதிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஷாப்பில் வந்து வாங்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து நேமா அப்படின்னு சொல்லிட்டு நேமை கேட்டு என்ன பாய் ஃப்ரெண்டா கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கடைக்காரர் கேட்டார். நமக்கு வந்து பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு அது எதுன்னு சொல்லி நான் இப்போ ரிவீல் பண்ணலை. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. கேக் எல்லாமே வாங்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து வெட்டிங்க்காக வந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நம்ம வந்து இதை வந்து வெட்டிங் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது வந்து ரொம்ப லேட்டாக நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோ. நினைப்பீங்க என்ன டேட் வந்து எப்போ போட்டிருக்கு, நம்ம வந்து ரொம்ப லேட் வீடியோவை போஸ்ட் பண்ணுறாங்கன்னு. ஆமாங்க மக்களே, நான் வந்து வீடியோ எடிட் பண்ண எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால் லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்க்க என்வாயன்மெண்ட்டு ரொம்ப அழகாக க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாம், நம்ம வந்து இந்த மண்டபத்துக்கு தான் வந்து போயிருந்தோம். போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நான் டீட்டெயிலாக விலாகில் காட்டுறேன். நம்ம வந்து இங்கே தான் போயிருந்தோம். போயிட்டு இப்போ வந்து நம்ம என்ட்ரு ஆகிறோம். என்ட்ரு ஆனதுக்கப்புறம் வந்து இதை வந்து மேரேஜ் ஹாலு ஒரு கோவிலில் தான் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து ரிசப்ஷனுக்காக நம்ம போயிருந்தோம். மார்னிங் வெட்டிங்க்கு வந்து நம்ம போகலை, ரிசப்ஷனுக்கு தான் போயிருந்தோம். அப்போ வந்து ரிசப்ஷனுக்கு வந்து நம்ம போன டைமில் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. என்னடா கடையே காலியாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, நம்ம போகும்போது எல்லாமே வந்து கிளம்பிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து போயிட்டு அட்டண்டன்ஸ் போட்டு கேக் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளாம் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அவங்களாம் ஸ்டேஜில் இருந்தாங்க. நம்ம வந்து கீழே உட்காந்துருந்தோம். சரி எவ்வளோ நேரம் தான் இங்கே உட்காந்துருக்கு, நம்மளும் ஸ்டேஜில் போவோம், எல்லாம் சாப்பிட போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து உட்காந்துருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்து சரி போர் அடிக்குது, நம்மளும் மேலே போவோம் ஸ்டேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம போன டைமில் தான் நிறைய கூட்டம் வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கா வழி விட்டா, சரி இப்படியே வழி விட்டுட்டு இருந்தால் நாம போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்டாப் பண்ணிட்டு நாம போயிட்டோம். போயிட்டு கேக் கட் பண்ணாங்க. அவங்க கேக் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கே, நமக்கு முக்கியமானது எது, எது இருந்தாலும் எது இல்லைனாலும் இருந்துடலாம், அது முக்கியமாக வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தான் கடைசி பந்தி சாப்பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். அவங்க வந்து கேக்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. கேக்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் கேக் வந்து அவங்க மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்து கேக் வந்து ஊட்டிக்கிட்டாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் நம்ம அட்ராக்சிட்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு ஸ்டேஜில் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அதான் எங்கே எங்கே நான் அப்படியே அப்படி சொல்லிட்டே இருக்கீங்க, போன பாட்டை கிளம்பி அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ போயிடுவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அட்ராசிட்டி பண்ணாங்க. நம்மளும் வந்து கொஞ்ச நேரம் அட்ராசிட்டி பண்ணிட்டு ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டேஜோட பின்னாடி இன்டீரியர் டெக்கரேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு காட்டுறோம். அப்போ எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்துருந்தாங்க. நம்ம அப்படியே வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி எடுத்தோம். இவங்க வந்திருந்த கேமராமேனோட செம்ம காமெடி மக்களே. ஒரு ஃபோட்டோ வந்து நமக்காக நல்லா எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாரு இவரு தான் அந்த கேமராமேனு. நானும் ஜூம் பண்ணி கேட்டுறேன் பாருங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன்காக. அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன். அப்புறம் வந்து நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 o'clock nearly ஆயிடுச்சு. மண்டபமே காலி பண்ணுறது டைமு. சரி ஓகே நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து எல்லாம் எடுத்துட்டு அவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும்தான் ஸ்டேஜில் நின்றுட்டு இருந்தாங்க. சரி நம்ம வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு போனோம். சாப்பிட்றதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம உள்ள என்ட்ராகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வருண பகவான் வந்துட்டார். எங்கே போனாலும் நம்ம வருண பகவான் நம்மளையே துரத்துறாருங்க மக்களே. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். அங்கே என்னென்ன மெனு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு போண்டா, பொரியல், மைசூர் பாக்கு இதுதான் வந்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனது லாஸ்ட்டில். அடுத்து வந்து மஷ்ரூம் பிரியாணி, சாப்பாடு, தயிர் ரசம் இதுதான் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம போன டைமில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா மறந்துட்டாங்க கொண்டு வந்து வைக்க. இதுவா இதுவா நம்ம கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டோம். கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வந்து மறந்துட்டாங்க. ஸோ ஓகே நம்ம வந்து லாஸ்ட்டில் போனோம். ஸோ அதனால் அப்படி தான். அடுத்து பாயாசம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்து சாப்பாடு இதெல்லாமே இருந்துச்சு. நம்மளும் வந்து நீட்டாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம தலையை பார்க்க தான் கிளம்பிட்டோம். நம்ம தலை யார் தெரியுமா? நம்ம ஐஸ்கிரீம் தான். அது இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் மழை வந்தாலும் நம்ம ஐஸ்கிரீம் இல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? ஸோ ஐஸ்கிரீமுக்காக நம்ம கிளம்பிட்டோம். அதையும் வாங்கி நல்லா அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பலாம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா வருண பகவான் மறுபடியும் வந்துட்டாரு. சரி ஓகே இதுக்கப்புறம் தான் நம்ம வீடு போய் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து இந்த விளாக்ல நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை சி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்.